வணக்கம், நான் Sudharson Mahesh. தெலுங்கானா மாநிலத்தில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல தேர்தல் நடந்தது. அங்க ஆட்சியில இருந்த தெலுங்கானா ராஷ்டிர சமிதி அப்படின்ற பெயர்ல இருந்த மாநில கட்சியை பாரத் ராஷ்டிர சமிதி அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கட்சியாக மாற்றிய சந்திரசேகர ராவ் அவருடைய தலைமையிலான அரசு ஆட்சியிலிருந்து இறங்கி காங்கிரஸ் தற்பொழுது ஆட்சியில் இருக்கிறாங்க. மொத்தமா இருக்கக்கூடிய 119 தொகுதியில தற்பொழுது ஆட்சியில இருக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ் 76, அதுல காங்கிரஸ் 75, கம்யூனிஸ்ட் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அபிஷியலான எதிர்கட்சி brs 27 இடங்கள்லையும், மற்றொரு எதிர்கட்சி bjp 7 இடத்துலையும், aimim 7 இடத்துலையும், சுயேட்சை ஒரு இடத்துலையும் இருக்கிறாங்க. மொத்தமா 119 இடங்கள். ஸோ இதுல 60+ இடங்களை கைப்பற்றுபவர்கள் மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிப்பார்கள். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது தேர்தல் நடந்து முடிஞ்சு. ஸோ இந்த 1.5 வருஷ ஆட்சி, 1.5 வருஷத்துல மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, மக்களினுடைய மனநிலைமை மாறி இருக்குதா, இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜன்லோக்பால் அவர்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல இந்த கருத்து கணிப்பு முடிவு ஏன் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். நிறைய கருத்து கணிப்பு நிறுவனங்கள், குறிப்பா அந்த மாநிலம் சார்ந்து இயங்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியிடுவாங்க. ஸோ இந்த 1.5 வருஷ கவர்மெண்ட்டை மக்கள் எப்படி மார்க் போடுறாங்க அப்படின்றதுதான் வந்துட்டு ஜன்லோக்பால் வந்துட்டு கருத்து கணிப்பு முடிவா வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா bjp 58ல இருந்து 63 இடங்கள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் 31ல இருந்து 36 இடங்களையும், brs 13ல இருந்து 18 இடங்களையும், aimim 6ல இருந்து 7 இடங்களையும், மற்றவர்கள் 0ல இருந்து 1 இடத்தையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா bjp minimum seat பிடித்தார்கள்னா அங்க தொங்கு சட்டமன்றமும், மேக்சிமம் சீட் பிடித்தாங்கன்னா ஒரு எட்ஜில் அவர்கள் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா போன தேர்தலில் bjp வெறும் 7 இடத்துல தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு இப்படி நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்லோக்பால் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ களம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களினுடைய ஏஜென்சி கொடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவு இது. மீண்டும் ஒரு முறை bjp 58ல இருந்து 63 இடங்களை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் 31ல இருந்து 36, brs 13ல இருந்து 18, aimim 6ல இருந்து 7, மற்றவர்கள் 0ல இருந்து 1 அப்படின்னு சொல்லிட்டு ஜன்லோக்பால் 1.5 வருஷ தெலுங்கானாவினுடைய கவர்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க் போடக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு முடிவை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.